திருநெல்வேலி நெல்லையப்பன் ஆலயத்திற்கு சென்று வழிபாடுகளை நிகழ்த்திவிட்டு நாங்கள் வெளியிலே வந்தபோது நீண்ட வரிசை ஒன்று நின்றது. அந்த வரிசையை கண்டதும் ஓடோடி சென்றேன். அங்கு என்ன நடக்கின்றது என்பதை பார்ப்பதற்காக சென்ற போது நீண்ட வரிசை. ஆம், திருநெல்வேலி என்றால் அல்வா அங்கு பேர் போன ஒன்றாக காணப்படுகிறது. அந்த வகையிலே இங்கு இருட்டுக்கடை என்ற ஒரு பதாகை இடப்பட்ட கடை ஒன்று இருந்தது. அதே போன்று பல்வேறு கடைகள், அப்படித்தான் இங்க வாங்கல, பல்வேறு கடைகள் அல்வா கடைகளாக இங்கு காணப்பட்டது. சந்தோஷமாக திருநெல்வேலி என்றாலே
அல்வா, இருட்டுக்கடை அல்வா அதிலும் விசேஷமானது.
விசேஷமாம் என்று சொல்லி நீண்ட வரிசை.
மிக நீண்ட காலமாக.
நாங்கள் இலங்கையிலே பெட்ரோலுக்கு மற்ற மற்ற ஏனைய விடயங்களுக்காக வரிசைகள் நின்றது போன்று இங்கு நீண்ட வரிசை கொண்டு காணப்பட்டது. அது அல்வா தின்ன ஆசை என்ற நோக்கத்தோடு திருநெல்வேலி அல்வாவுக்காக, அப்படித்தானே?
ஆமாம், திருநெல்வேலி, அதாவது திருப்பதிக்கு லட்டு போன்று திருநெல்வேலி என்றாலே இருட்டுக்கடை அல்வா. அந்த வகையிலே அது எப்பொழுதுமே மின்னொளியில் இருக்காது, இருட்டாகவே இருக்கிற வரையதான் இருட்டுக்கடை என்று பெயர் வந்தது.
ஆ, ஏன் இரு இருட்டு கடை அல்வா? ஆஹாஹா, உண்மையிலே நெல்லையப்பன் சந்நிதியை வழிபட்ட போது மிக மிக அற்புதமான, சொல்லி சொல்ல முடியாத அளவிற்கு மிகவும் ஒரு புராதன காலத்து சிற்பங்கள் செதுக்கப்பட்ட அந்த ஆலயம் சிறப்பாக இருந்தது. அதை பார்வையிட்டு வந்த போதுதான் இந்த திருநெல்வேலியினுடைய அல்வாவின் சிறப்பினை கண்டுகொள்ள நாங்கள் இங்கு வந்திருக்கின்றோம். அனைவருமே வரிசையாக நின்று அதை பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள இல்லை, வாங்கிக் கொள்ள ஆயத்தமாக இருக்கின்றார்கள். நீங்களும் திருநெல்வேலிக்கு வந்தால் கட்டாயமாக அல்வா வாங்கி சாப்பிடுங்கள். நீங்களும்
கட்டாயமாக இருட்டுக்கடை அல்வா சொல்லுவாங்க, தொண்டையில வச்சோன்னே அப்படியே போறது தெரியாதாண்டு. இந்த சினிமா படங்கள்லாம் பார்த்திருக்கோம், அல்வாவும் மல்லிகைப்பூவும் கொடுக்குற விஷயம். அதே மாதிரி நாங்களும் ஸ்ரீலங்கா கொண்டு போறோம் இருட்டுக்கடை அல்வா, திருநெல்வேலி ஸ்பெஷல்.
ஆனா கொண்டு போவோம் நாங்க அங்க அல்வா மல்லிகைப்பூவும் கொடுக்கறதுக்கு நேரம் கிடைக்காது. ஏன்னா அங்க போறதுக்கு காலம் எடுக்கும், அப்படித்தானே? அல்வா கடை பல்வேறு கடைகள் வரிசையாக இருந்தாலும் இருட்டுக்கடை என்ற பெயரோடு வெளிச்சமே இல்லாமல் மிக சிறப்பாக நீண்ட ஆண்டுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த கடையிலே அதிகமான மக்கள் வரிசையாக நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
நம்மளோட சோலையும் கதிரவனும் அந்த இருட்டுக்கடை அல்வாவுக்கு லைன்ல நிக்காங்க. நாங்க ரெண்டு பேரும் நைஸா ஒரு பக்கெட்டை தூக்கிட்டு ஓரமா வந்துட்டோம்.
ஓரமா ஆ?
ஓ ஓலா, இதை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் நம்ம அல்வாவை பத்தி.
ஓ
இன்னைக்கு சாப்பிட்டு பார்க்க போறோம். ஆ, சண்டை பிடி சண்டை பிடிக்காம ம் தூக்கி வீசக்கூடாது ரோட்ல, சரில்ல?
ஓ ஓ நல்ல சுவையா இருக்குமான்னு சொல்றாங்க. ஆ ஓ ஓ பக்கெட் வைங்க, பக்கெட் வைங்க.
கொளுத்துரு பக்கெட்டு பிறகு பார்ப்போம்.
ஆ,
அவதிப்படாத அவதிப்படாத. ஆ
எப்படி நல்ல மனமா? நல்ல சுவையா இருக்கும்.
சாப்பிடுங்க. எப்படி சொல்லுவாது?
ஆ, நல்ல சுவையா சுவை, அப்படி சுவை. சும்மா கேள்வி தான் பட்டேன் நான்.
தம்மோய்
ஆ,
ம்.
என்ன சுவை இருக்குன்னு தெரியுமா? ஆ, சாப்பிட நம்ம குடுத்து வச்சிருக்கணும்.
தருமண்ணா தருமண்ணா இல்லறா. இது எப்படி? அதான் நான் யோசித்தேன்னா என்னடா அவ்வளவு கடை லைனா இருக்கு, இந்த கடையில மட்டும் இவ்வளவு லைன். ஆரம்பத்துல அண்ணா கொடுக்காங்களா, கோயிலுக்கு இருக்க லைன் இந்த அல்வாவுக்கு இருந்தது போல.
அவ்வளோ ஃபேமஸ்.
சுவை ஃபேமஸை விட சுவை.
சுவை.
ஆ தொண்டால போறது தெரியல தம்பி, அப்படி இருக்கு.
அப்படி நைஸா போகுது.
திருநெல்வேலிக்கு வந்தா கட்டாயம் இருட்டுக்கடை அல்வா சாப்பிட்டு பாருங்க, வீட்டுக்கும் வாங்கிட்டு போங்க. ம் கொண்டாடி புள்ள ஊட்டிக்கு கட்டாயம் கொடுக்கணும். சூப்பர்.
ம்.
ம்.